நான் என்ன கேட்குறேன், எதுக்கு உங்களுக்கெல்லாம் தங்கம்? பாவம் ஒருத்தன் கட்டப்படுறான், அவனுக்கு கொடுக்கலாம்ல நீங்கள்.
யார் சார் கஷ்டப்படுறாங்க? சரி, gold தான் இப்படி போகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு பக்கம் silver சார் 18% ஏறி இருக்கு இந்த ஒரு மாசத்துல.
இந்த ரேஸில் எப்படின்னா gold எங்கேயோ ஓடிடுச்சு, அதுகிட்ட கேட்சப் பண்ணணும்ல.
கோல்டை துரத்திட்டு போறது silver தான், வேற எந்த கமாடிட்டியும் துரத்துறது இல்ல.
ஆமாம், நான் செனட்டை ரீட்டைன் பண்ணுறதுக்கு தான் சான்ஸ் பெட்டர். செனட்டை ரீட்டைன் பண்ணிட்டாருன்னு வை, அவர் அப்பாயிண்ட் பண்ணுறதெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஓகே
அதுக்கு செனட் கன்ஃபர்மேஷன் இருந்தால் போதும். நவம்பரில் செனட்டும் போய் இதுவும் போச்சுன்னா ரப்பர் ஸ்டாம்ப் தான்.
ஓகே சார். அப்படி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது gold என்ன ஆகும் சார்?
அப்போ gold கொஞ்சம்
வந்து
நம்ம பெரியப்பா என்ன பண்ணுவார்னா, பாகிஸ்தானில் 35,000 ரூபா, நம்ம ஊரில் 12,000 ரூபா தான்னு சந்தோஷப்படுவார். பாகிஸ்தானில் 35, நம்ம ஊரில் ஜஸ்ட் 11,000.
1 கிராம் gold.
ஆமாம், அப்போ நீங்கள் சந்தோஷப்பட வேண்டியது யார்? நீங்கள்.
<laughs>
அது மாதிரி ஒரு ட்வீட் போடுவார் உங்கள் பெரியப்பா.
ஓகே சார். ஏன்னா கவர்மெண்ட் வந்து கோல்டு பிரைஸ அட்ரஸ் பண்ண மாதிரி தெரியல.
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ 10% ஏறிச்சுன்னு சந்தோஷப்பட்டல, அங்கே எவ்வளோ லாஸ்ட்டாக ஏறி இருக்கும் எஸ்ஜிபியில்?
Sovereign gold bond.
இதுக்கு முன்னாடியே 1.25 லட்சம் கோடி லாஸு, இன்னொரு 12,000 கோடி லாஸில் சேர்த்துக்கு.
நான் இன்னைக்கு தான் என் பேங்க்ல போய் பார்த்துட்டு வந்தேன் சார். நான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சேனல்ல சாவரின் கோல்டு பாண்ட் எப்படி வாங்குறதுன்னு ஒரு 1 மினிட்டுக்கு வீடியோ பண்றதுக்காக ஒரு வீடியோ நான் பண்ணேன். அதுல லைவ்ல எப்படி வாங்குறதுன்னு என்னோட HDFC பேங்க்ல நான் போட்டு காமிச்சேன். அந்த சர்டிஃபிகேட்டை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு அது வேணும்னு இப்போ தான் பேங்க்ல போய் கேட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க நாங்கள் பார்த்து எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நான் என்ன ப்ரைஸுக்கு வாங்கியிருக்கேன்னா 2022 டிசம்பர் 22க்கு வந்து 1 கிராம் 5250 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 250 ரூபாய்க்கு 5300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இன்னைக்கு வந்து அதோட ப்ரைஸு
1 கிராம் வாங்கிட்டு அதுக்கு அவன் எங்கேயோ தூக்கி போட்டான் பாருங்க.
<laughs> தூக்கி எல்லாம் போடல சார்.
இப்போ போய் தேடுறான் பாருங்க, அது 5,000 ரூபா சில்லற காசு அப்படின்னு தூக்கி போட்டு இன்றைக்கி பார்த்தா அது பையனோட 1000 ஆனோடனே தேடி போயிருக்காரு பாருங்க.
<laughs> ஐயோ <laughs> இல்ல சார்.
மக்கள்லாம் அப்படி தான், ஐயோ அந்த சர்டிஃபிகேட் எங்கன்னு போயிருக்கான் விஷ்ணு.
<laughs> உண்மையிலே ஆக்சுவலா என்னோட ஜிமெயில இருந்து மெயில்ஸ் எல்லாம் டெலீட் ஆனதுல அந்த சர்டிபிகேட் எங்கேயோ டெலீட் ஆயிடுச்சு சார். நான் என்ன யோசிச்சேன், சரி HDFC online பேங்கிங்ல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுல எடுக்க முடியல
ஏதோ விடு, அது காணாமல் போயிடுச்சுல்ல, எதுக்கு அது? நாட்டுக்காக தியாகம் பண்ணுப்பா.
சார். எவ்வளவுதான் சார் தியாகம் பண்றது? ஆல்ரெடி PM கேர்ஸுக்கு எங்ககிட்ட வலுக்கட்டாயமா ஒரு நாள் சம்பளத்தை வாங்கினாங்க. அதுக்கு என்ன கணக்குன்னே தெரியல.
இது பாரு, நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் பனியில் ஒருத்தன் கட்டப்படுறான், ஒருத்தன் வன்தராக்குனா ஹெல்ப் பண்ணுறான்.
வந்தாரா கம்பெனி தான் சார்.
ஓகே. அதான். ஸோ கோல்டு பிரைஸ் வந்து அப்ப ரூ. 5300 அப்படின்ற ரேஞ்ச்ல வாங்கியிருக்கேன்.
2022ல்.
2022 டிசம்பர் டைம்ல சார்.
2015ல் வாங்கியிருந்தேன்னா
15ல வாங்கியிருந்தேன்னா ரூ. 3000 சார்.
2000.
ரூ. 2600 ரூ. 700 அந்த ரேஞ்ச்ல இருந்திருக்கும் சார். அப்பதான் வாங்காம விட்டோமே சார்.
ஸோ இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் இந்தியாவுக்கு 12,500 கோடி லாஸ், 10% ஏறிடுச்சு.
ம்.
அப்போவே 1,12,500 கோடி நஷ்டம் தாங்க எல்லோரும்.
சாவரின் கோல்ட் பாண்ட்ல நீங்க சொல்றது.
ஆமாம், அதுலேருந்து இன்னொரு 10% இறங்கிடுச்சுன்னா டோட்டல் லாஸ் 1,25,000 crores.
ஆ. ம்.
உங்கள் இன்கம் டேக்ஸ்லேருந்து 12,000 கோடி கோல்டு லோனுக்கு, கோல்டு பாண்டுக்காக எழுதி வச்சுருக்கீங்க. அவ்வளோதான் அம்மையார் சொல்லுவாங்க. கணக்கில் போட்டு உங்கள் டேக்ஸ்லேருந்து ஒரு 12,000 ரூபாவை எடுத்து சாவரன் கோல்டு பாண்டு வச்சுருக்கவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கணக்கு எழுதிடுவாங்க.
ம். நான் அவங்க வந்து பேங்க்ல கேட்டாங்க. இது என்ன ரிடீம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? முதல்ல அத செஞ்சிருங்க. முதல்ல எனக்கு சர்டிபிகேட் எடுத்து காட்டுங்க. அது 5 வருஷம் ஆகணும்ல. அது கரெக்ட்டான டேட் மட்டும் எனக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு நான்
இப்போவே ரிடீம் பண்ணால் ரிடீம் பண்ணி கோல்டாக வாங்கிக்கிறேன்.
அவ்வளோதான் சார் பண்ணணும். எவ்வளோ சீக்கிரம் ரெடீம் பண்ணணுமோ ரெடீம் பண்ணிடுறது பெஸ்ட்டு. நீங்க தான் பல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதுல வந்து ஒரு லாக் இன் பீரியட் வைக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு மேல வட்டி குடுக்க மாட்டேன்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த மாரி நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
அங்கே பனியில் சுடுறவன் நினச்சி அதை தியாகம் பண்ணுற ஒரு சான்ஸ் இருக்குது.
நான் போய் என் பேங்க் அக்கவுண்ட்ட பார்க்கும்போது தானே சார் இதெல்லாம் நீங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது.
ம் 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 ம்.
ஸோ அதனால இது இங்க பக்கத்துல என்னோட ஹோம் பிரான்ச்சுங்கிறதுனால போய் கேட்டேன் சார். ரொம்ப வருஷம் இது வந்து பக்கமே வந்ததில்ல.
நான் என்ன கேட்குறேன், எதுக்கு உங்களுக்கெல்லாம் தங்கம்? பாவம் ஒருத்தன் கஷ்டப்படுறான், அவனுக்கு கொடுக்கலாம்ல நீங்கள்.
யார் சார் கஷ்டப்படுறாங்க?
எவ்வளோ பல பேர் கஷ்டப்படுறாங்க A1 to A7ல்.
அப்ப நாங்க எப்படி சார் அந்த A1 two A7க்குள்ள வர்றது? நாங்களும் கஷ்டம் தான் சார் பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்களாம் உனக்கெல்லாம் எதுக்கு? உனக்கு இந்த பேர், உங்களுக்கு ரேஷன் அரிசி கொடுத்தாச்சு, கோவில் கட்டியாச்சு, சும்மா இந்த A1 A7 பாவம் ஒருத்தன் இன்னைக்கு கூட அந்த A7ன்னு வெளில வந்தவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து குஜராத்துக்காக பேசினவன் 500 மில்லியன் கடன் வாங்குறாரு.
ம்.
லாஸ்ட் டைம் கடன் வாங்குறச்சு 71, அதே 500 மில்லியன் கடன் வாங்குறச்சு இப்போ 88.
88. அந்த கடன ரீபர்பஸ் பண்றதுக்கு தான் இந்த கடன வாங்குறாரு.
படத்துக்கு தான் இந்த கடன். அப்போ பிரின்ஸிபலே எக்ஸ்ட்ரா 30% கட்டுறாரு. அவருக்கு கொடுங்கடானா நீங்கள் மாட்டேங்கிறீங்க. எனக்காக எவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறாரு அவர்.
<laughs> நாங்களும் அந்த லெவலுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்றோம் சார். ஏதோ 1 கிராம் 2 கிராம்னாவது வாங்க பார்த்துட்டு இருந்தோம். இப்ப இருக்கிற விலைக்கு வந்து வாய்ப்பே இல்ல. சரி, கோல்டு தான் இப்படி போகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு பக்கம் silver சார். 18% ஏறி இருக்கு இந்த ஒரு மாசத்துல.
நம்ம கேட்சப் பண்ணணும்ல.
செப்டம்பர் 1ல இருந்து இப்ப வரைக்கும் 18 மாசம் ஏறி இருக்கு.
இப்போ
18% ஏறி இருக்கு.
இந்த ரேஸில் எப்படின்னா gold எங்கேயோ ஓடிடுச்சு, அதுகிட்ட கேட்சப் பண்ணணும்ல.
ம்.
இந்த gold silver ரேஷியோங்கிறது எங்கேயோ போயிடுச்சுல்ல.
ம். ம்.
அதனால் silver அது கிட்ட வரணும்ல, அதனால் கிட்ட வந்திருக்கு.
Okay sir. அப்போ கோல்ட தொரத்திட்டு போறது silver தான்.
ஆமாம்,
வேற எந்த கமாடிட்டியும் தொரத்துறது இல்ல.
எனக்கு நான் platinum லாம் பார்க்கல. சில பேர் platinum துரத்தும்பாங்க.
ம்.
platinum துரத்தித்தா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஓகே. பட் ஓகே சார்.
எனக்கு gold தான் தெரியும்.
இல்ல, இல்ல. நான்
சில்வரை 100 வருஷத்துக்கு முன்னாடி ரிசர்வ் கரன்சிலேருந்து எடுத்துட்டாங்க.
ஆ.
அதனால நான் சில்வரை பார்க்கறதில்ல.
ம்.
ரிசர்வ் Currency gold தான்.
அதனால சில்வர பத்தி என்கிட்ட கேட்காதேன்னு சார் வந்து சொல்ல வராரு. ஆனா எனக்கு இந்த சந்தேகம் இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்டுறேன் சார்.
கேளுங்க
நெறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் சார் இது. silver வந்து லாஸ்ட் 1 மந்த்ல 18% இன்கிரீஸ் ஆயிருக்கு. Which is ரூ.
sir, silver என்ன ப்ராப்ளம்னா,
136 இருந்து ரூ. 161 வந்திருக்கு சார்.
ஆமாம், சில்வரில் பல ப்ராப்ளம் இருக்குது பாஸ்.
ம்.
சில்வரில் என்ன ப்ராப்ளம்னா, செய்தி கூல்தாரம் 10% மினிமம்.
செய்கூலி சேதாரம் 10%. ஆ. ம்.
ரெண்டாவது, வெள்ளிக்கு அகேன்ஸ்டாக பேங்க்கில் லோன் தர மாட்டான், மார்வாடி தான் லோன் தருவான்.
ம். ம்.
மூணாவது, ரிசர்வ் பேங்க் வெள்ளியை ரிசர்வாக கன்சிடர் பண்ணாது.
Correct sir.
இந்த மூணுத்தையும் வச்சதுனால silver என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் வராது.
ம். ஆனா வெள்ளி தானே சார் கோல்ட தொரத்துது.
இப்போ பரவாயில்லையே, gold இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடும்.
அப்போ காப்பரோ?
இந்த gold ஸ்டடியாக நிற்கிறச்ச வெள்ளி கீழே இறங்கும்.
ம். பயங்கர வாலடைலா இருக்கும்.
அப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றலாமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளி விழுந்துடும்.
ம்.
ம்
ஓகே. சோ அதுல வாலடைலிட்டி இருக்குன்னு நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
பட் இந்த மாரி ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நீங்க கோல்ட ஹெட்ஜா தானே சொல்றீங்க.
gold ஹெட்ஜு தான்.
சோ பிரச்சனை
ஊரை விட்டு இப்போ நான் என்ன கேட்குறேன், என் பேச்சை கேட்டு 400 ரூபா கிராம் வாங்கினோன்னா நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபா கையில் வச்சுருக்கிறான்ல,
இன்னைக்கு தான் சொன்னேனே சார், கொண்டாட்டமா இருப்பாங்க.
50 லட்சத்தை கொண்டு போய் வச்சாங்கன்னா ஏதோ காசு வரும்ல, ஏதோ சோறு தண்ணி சாப்பிடுவாங்கல்ல. சப்போஸ் ஒரு 400 கிராம் வாங்கி டிசிஎஸ்ல அமுச்சிட்டாங்கன்னு வைங்க, மாதத்துக்கு
ம். 2 கிராம் குடுத்தா கூட எப்படியும் சமாளிச்சிடலாம் சார்.
சமாளிச்சிடலாம்ல. அப்புறம் என்ன,
மாசத்துக்கு 2 கிராம் குடுத்தா கூட
சரி 3 கிராமு வச்சுக்க. ம்
ம். அப்படி பார்த்தா கூட எப்படியும் 2 வருஷம் சமாளிச்சிடலாம் சார்.
அப்புறம் 2 வருஷமா,
ரூ. 35,000 2 வருஷம் சாலிடா ஆமா.
2 வருஷம் அப்புறம் ஏறும்ல.
ம்.
ம்
ட்ரம்ப் இருக்க பயமேன்னு வேற நீங்க சொல்றீங்க.
ட்ரம்ப் இருக்க பயமே.
அவர் இன்னும் எவ்வளோ நாள் சார் இருப்பாரு?
4 வருஷம், 3 வருஷம், 3 வருஷம், 3.5 வருஷம் கேரண்டி.
இன்னும் 3 வருஷம் கேரண்டி. அப்ப 3 1/2 வருஷத்துக்குள்ள
அடுத்த நவம்பர் வரைக்கும் கேரண்டிப்பா.
ம்.
அடுத்த நவம்பரில் தான் வந்து காங்கிரஸ் அவன் கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
அது என்ன நடக்கும் சார்?
அங்கே 2 இருக்குது, செனட் இருக்குது, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்குது.
ம். ம். ம்.
ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவர் கையை விட்டு போகிறதுக்கு இதில் தான் நவம்பரில் தான் வாய்ப்பு. ஆனால் செனட்டை ரீட்டைன் பண்ணுறதுக்கு தான் சான்ஸ் பெட்டர்.
ம்.
செனட்டை ரீட்டைன் பண்ணிட்டாருன்னு வை, அப்புறம் இந்த கவர்னர் அவர் அப்பாயிண்ட் பண்ணுறதெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஓகே.
அதுக்கு செனட் கன்ஃபர்மேஷன் இருந்தால் போதும். செனட்டும் கைமாறினா அவர் லேம் டக், ஒன்றும் யூஸே கிடையாது.
ஓகே.
அவர் ஒரு பிரசிடென்ட். பேருக்கு ஒரு பிரசிடென்ட்.
பிரசிடெண்ட்டுக்கு பேருக்கு. அது நவம்பரில் தெரியும் 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்களா இல்லையான்னு.
ரப்பர் ஸ்டாம்ப் தான்.
ஆமாம், நவம்பரில் செனட்டும் போய் இதுவும் போச்சுன்னா ரப்பர் ஸ்டாம்ப் தான்.
Okay sir. அப்படி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது gold என்ன ஆகும் சார்?
அப்போ gold கொஞ்சம்.
ஸ்டேபிள் ஆகும்.
ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் வந்து யாரை ஒரு கோமாளியை நவம்பரில் ஜூலையில் ஒரு கோமாளியை தூக்கி போட்டார்னா சரியாக போச்சு.
அதாவது ஃபெட்டுக்கு.
ஃபெட்டுக்கு பவுலை தூக்கிட்டு ஒரு கோமாளியை போட்டார்னா சரியாக போச்சு.
அவர் சொல்றத கேட்டுட்டு இருப்பாரு.
ஆமாம்,
எல்லா இடத்துலயும் இப்படி ஒரு லூப் ஹோல் வச்சா gold எப்பதான் சார் ஸ்டேபிள் ஆகும்? இனிமேலாவது இத பார்த்து நீங்களே சொல்றீங்க, என் லைஃப் டைம்ல ஒரு மாசத்துல ரூ. 1000 ஏறி நான் பார்த்தது இல்லன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப நான் எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எப்போ பார்த்துரு
ஐயய்யோ! நாங்க பார்த்துட்டோம். நாங்களும் பார்த்துட்டோம். சரி இனிமேலாவது கொஞ்சம் திருந்தி அத பண்ணுவோம், வாங்குவோம் அப்படின்றவங்களுக்கும்.
20,000த்துக்கு வரைக்கும் போகும்பா. மற்றவங்கள்லாம் சொல்கிறாங்க, இப்போ பெரிய நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க gold 20,000 போகும்னு.
ம். ம்.
நான் நினைக்கிறேன் என் 70வது வயசுக்குள்ளே அது 20,000 போயிடும்னு நினைக்கிறேன். My 70th birthday அது 20,000த்துக்கு வந்துடும் அப்படின்னு.
Okay sir. ம். இன்னொரு 11 வருஷம்.
11 வருஷம்
11 20,000 போறதுக்கு 11 வருஷம் ஆகும்னு நீங்க சொல்றீங்களா சார்?
Worst case, எல்லாம் கரெக்டாக இருந்தா.
ஆ okay sir. அப்ப நீங்க ஒரு கால்குலேஷன் சொல்றீங்க. நீங்க முன்னாடி சொன்னத வச்சு நான் ஒரு கால்குலேஷன் சொல்லணும்னா, அப்ப என் கால்குலேஷன் படி இன்னையிலிருந்து 3 வருஷத்துல இருந்து 4 வருஷம் அதிகபட்சம் gold 20,000க்கு போயிடும். அதுக்கு ட்ரம்ப் நீங்க சொன்னது அந்த நம்பரும், ட்ரம்ப் இவ்வளவு வருஷம் இருப்பாருன்னு நீங்க சொன்ன நம்பரும் ஆல்மோஸ்ட் ஒத்து போகுது.
அப்புறம் ஜிபி பிங் பர்மனெண்ட்டாக இருப்பான், அவனை மறந்துட்டே நீ.
ஆ ஜிசிங் அப்ப தெரிஞ்சிருச்சு சார்.
அவனும் gold வாங்கினே இருப்பானே. நீ ஜிஜிபிங்கை மறந்துட்ட, பூட்டினை மறந்துட்ட.
அப்ப தெரிஞ்சிருச்சு. ஆனந்த் சார் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றத பார்த்தா இன்னும் 3ல இருந்து 4 வருஷம் தான் இருக்குன்னு.
நான் அப்படி சொல்கிறேன். என் 70வது எனக்கு 70வது பர்த்டேக்கு நீ கேண்டில் வைக்கிறச்ச gold மினிமம் 20,000 இருக்கும் மினிமம்.
இல்ல என்னோட இன்டர்பிரேஷன் சார் அது. ம். மினிமம் 20,000 1 கிராம். 22 கேரட்.
ஆமாம்.
தெளிவா சொல்லிடுறேன். அப்புறம் 9 கேரட் சொன்னீங்களா, 18 கேரட் சொன்னீங்களான்ற சந்தேகம் எனக்கே வரும்.
ம்
22 கேரட் இன்னும் 11 வருஷம், 10 வருஷம் ரவுண்டா வச்சுக்கிறேன் சார். 10 வருஷத்துல 20,000 போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. Xi Jinping, Putin, Trump.
ம் ம் ம்
Trump இன்னொரு 3.5 வருஷம் இருப்பாரு. மிச்சம் 2 பேரும் ஆயுசுக்கும் இருப்பாங்க.
ம்.
அதனால கோல்டுக்கான பிரைஸ் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு ஸ்டேபிள் ஆகுற மாதிரி தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா gold பீஸ்ல வாங்கி சேர்த்துக்கிட்டா.
மெதெல்லாம் இதில் ஒரே இண்டிகேஷன் என்னென்னா, அமெரிக்கா 5.5%க்கு மேலே ரேட்டு ஏற்றினாங்கன்னா அப்போ தான் குறையும்.
ம். ம். ஆ okay sir. Fine. ம்.
அப்போ என்ன ஆகும்னா எல்லோரும் கோல்டை விற்றுட்டு டாலர் வாங்குவான்.
வாங்குவோம். ம்.
But that rate has to go beyond 5.5.
ம். 5.5 போகணும் அப்படின்னா inflation படுத்தா அதான் இன்ஃப்ளேஷன்.
American economy படுத்து இன்ஃப்ளேஷனை விடு, அமெரிக்கன் எக்கானமி ஸ்ட்ரெச்சரில் படுத்துட்டு இருக்கும்.
Ah okay sir. Fine. So gold price stable ஆகுமா? என்ன நடக்கும்? இன்னும் அடுத்த 10 வருஷத்துல என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோட பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.